நீர் என்னை அன்பு செய்ய நான் யார் இயேசுவே? நான் வெறும் களிமண் தானே, என்னில் எதை கண்டீர் இயேசுவே? என்னில் எதை கண்டீர் இயேசுவே? நீர் என்னை அன்பு செய்ய நான் யார் இயேசுவே? நான் வெறும் களிமண் தானே, என்னில் எதை கண்டீர் இயேசுவே? என்னில் எதை கண்டீர் இயேசுவே?
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம் பாவங்களை நியாயப்படுத்தாமல் அவற்றை தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளும் மனிதர்கள் மட்டுமே அவற்றை வெற்றி கொள்ள முடியும். கிறிஸ்தவ வாழ்வை ஒரு சிற்பி தனது சிற்பத்தை செய்வதற்கு ஒப்பிடலாம். வெளியே சாதாரணமாக தெரியும் ஒரு கல்லிலிருந்து தேவையற்ற பாகங்களை நீக்கிவிடும் போது அக்கல்லில் ஒளிந்திருக்கின்ற அழகிய சிற்பம் வெளியே தெரிய ஆரம்பிக்கிறது. அதே போல கடவுளது சாயல் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒளிந்திருக்கிறது. ஆனால் அதை தேவையற்ற பல காரியங்கள் மறைத்து வைத்திருக்கின்றன. இந்த தேவையில்லாதவற்றை ஒவ்வொன்றாக ஆய்ந்து பார்த்து நம்மை விட்டு நீக்கும் போது நமக்குள் புதைந்துள்ள கடவுளின் சாயல் தானாகவே வெளியே வர ஆரம்பிக்கிறது. நமக்குள் புதைந்திருக்கிற கடவுளது சாயலை மறைந்திருப்பவை யாவை என்பதை பற்றி சிந்திக்க இன்றைய இறை வார்த்தைகள் அழைப்பு விடுக்கின்றன. இன்றைய நற்செய்தியை நாம் வாசிக்கிற பொழுது, சமூகத்தால் பாவியாக கருதப்பட்ட பெண் தன்னுடைய பாவங்கள் அனைத்தையும் இயேசுவின் காலடியிலே தூக்கி எறிந்ததன் காரணமாக தனக்குள் புதைந்திருந்த கடவுளது சாயலை கண்டு கொண்டவளாக மகிழ்ச்சியுடன் திரும்புகிறாள். இத்தகைய தேவையற்ற பாவங்கள் தங்களிடம் இல்லை என்று வாழ்ந்தவர்கள்தான் பரிசேயர்கள். இயேசுவின் காலடிகளை கண்ணீரால் நனைத்த பெண்ணின் பாவத்தை பார்க்க தெரிந்த பரிசேயரான சீமோனுக்கு தன்னுடைய பாவத்தை பார்க்க தெரியவில்லை. ஆனால் இயேசுவின் பார்வையில் அவர் தப்ப முடியதல்லவா? அவரும் ஒரு பாவிதான் என்பதை தன்னுடைய உவமையில் இயேசு நாசுக்காக அவருக்கு வெளிப்படுத்துகிறார். தங்களிடம் இருந்த பாவங்களை கடைசி வரை ஏற்றுக்கொள்ளாததன் காரணமாக தங்களுக்குள் இருந்த கடவுளது சாயலை அறியாமலேயே இருந்தவர்கள் பரிசேயர்கள்.
நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்ற இயேசுவின் வார்த்தைகளில் நேர்மையாளர்கள் என்பது பரிசேயர்களை குறிப்பது போல தெரிகிறது. ஆனால் உண்மையில் பரிசேயர்கள் நேர்மையாளர்கள் தானா என்ற கேள்வியை எழுப்பினால் இல்லை என்ற பதிலே வருகிறது. மாறாக தங்களை நேர்மையாளர்கள் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டதையே இயேசு இங்கு வெளிப்படுத்துகிறார். இதை நாம் ஆழமாக சிந்தித்தவர்களாக எங்களை நாங்களே அறிந்து கொண்டு எங்களுடைய குற்றங்களையும் பாவங்களையும் நியாயப்படுத்தாமல் தாழ்ச்சியோடு இறைவனிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்பதன் மூலம் புது வாழ்வுக்குள்ளே செல்ல முடியும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
காலையில் மலரும் மலர் போல் நான், மாலையில் வாடும் இதழ் போல் நான். காலையில் மலரும் மலர் போல் நான், மாலையில் வாடும் இதழ் போல் நான். இறைவா நான் ஒரு கொடும் பாவி, இறைவா நான் ஒரு கொடும் பாவி, பல முறையும்மை மறுதலித்தே. இயேசுவே நீ என்னில் எதை கண்டே?